வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மினி USB card போர்டை நம்ம எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போர்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாடலு மொதல் வந்த மாடலு. இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா USB, Bluetooth, FM எல்லாமே இதில் வந்துடும். நார்மலாக நம்ம இந்த மாதிரி USB போர்டில் நம்ம கனெக்ஷன் கொடுக்குறது ஈஸி. இது 5 வோல்ட்டு, ஆக்ஸ் அவுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஈஸியாக கொடுத்துடலாம். ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது எல்லாமே தனித்தனியாக வயரு, அதேமாதிரி USB ஜாக்கு, IR sensor எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். நம்ம தான் இதுக்கு வயரிங் கொடுத்துக்கணும். இந்த போர்டுக்கு நம்ம எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். புதிய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பயன்படும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இது ஒரு 5 வோல்ட்டில் வேலை செய்கிற USB board தான். பொதுவாகவே USB போர்டை பொறுத்தளவுக்கு 5 வோல்ட்டு தான் நம்ம கொடுக்கணும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா இந்த போர்டு ஒன்று, இந்த USB jack ஒன்று, IR sensor ஒன்று, இந்த வயர் செட்டு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதோட ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த போர்டில் நம்ம மொத்தம் 4 கனெக்ஷன் எடுக்க போகிறோம். ஆக்ஸ் இன்புட்டு, ஆக்ஸ் அவுட்புட்டு, அதேமாதிரி இந்த IR sensor connection, அது இல்லாமல் இந்த USB ஜாக்குக்கு உள்ள கனெக்ஷன். இது 4 கனெக்ஷன் நம்ம இதுலேருந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 2 பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 பின்னுக்கு ஒரு கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. அதுதான் எப்பயும் 5 வோல்ட்டு கிரவுண்டு லைனு இந்த வயரு. அடுத்து இதோட ஒரு 4 பின்னு கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த USB ஜாக்காக கொடுத்துருப்பாங்க. அது எங்கே கனெக்ஷன் பண்ணுறதுன்னா இந்த போர்டில் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கீழே VDD, D minus, D plus, அடுத்து கிரவுண்டு, மொத்தம் 4 பின் இருக்கா, அந்த பின்னில் தான் இந்த 4 பின் கனெக்டரை கனெக்ஷன் பண்ணணும். இங்கே கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு 4 பின்னை நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது வந்து USB லைனை எடுத்துட்டாச்சு. அடுத்து இந்த இதில் வந்து ஒரு 10 பின் கனெக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம இந்த சைடு நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த IR கனெக்ஷனும் இந்த USB jack கனெக்ஷனும் நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த USB jack connection கொடுத்துடலாம். இப்போ இந்த ஜாக்கை பொறுத்தளவுக்கு எந்த பின்னில் நம்ம வோல்ட் லைன் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த ஜாக்கை வந்து இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெள்ளை கலரு சீட்டு கொடுத்துருக்காங்களா, இந்த சீட்டு வந்து மேலே மேலே இருக்க மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மொதல் பின்னு தான் அந்த வோல்ட் லைனு கொடுக்குறது. இப்போ நான் கொடுக்குற பாருங்க. இந்த பொசிஷனை மாற்றி வச்சிடக்கூடாது. நான் சொன்னது இந்த வெள்ளை பிளேட் வந்து டாப்பில் இருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வோல்ட் லைன் VDDன்னு சொன்னேன்ல, அந்த லைனை கொடுக்குறேன்.
வோல்ட் லைனாக கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டி மைனஸ், டி மைனஸுங்கிறது அப்படியே அடுத்த பின்னில் கொடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வோல்ட்டு, ரெண்டாவது டி மைனஸ். இது வந்து உங்களுக்கு ரஃப்பாக பற்ற வச்சு காட்டுறேன். இது நீங்கள் ஸ்லீவ் போட்டு நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வோல்ட்டு, ரெண்டாவது டி மைனஸ், அதுக்கு அடுத்த ஒயரு டி ப்ளஸ், அதாவது அது பேர் வந்து டேட்டா மைனஸ் டேட்டா ப்ளஸ்ஸு, அதை பற்ற வச்சாச்சு. அடுத்து கிரவுண்டு பாருங்கள், இந்த மாதிரி இது வோல்ட்டு, இது டேட்டா மைனஸ் டேட்டா ப்ளஸ்ஸு, இது கிரவுண்டு, அவ்வளோதான். இது USB ஜாக் ஒயரை பற்ற வச்சாச்சு. அடுத்து இந்த ஐஆர் கனெக்ஷன் பற்ற வைக்கணும். ஐஆரை பொறுத்தளவுக்கு அதாவது இந்த ஃப்ரண்ட் பொசிஷன் இப்படி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னு ஐஆர் அவுட்டு, நடு பின்னு கிரவுண்டு, இந்த ரைட் சைடு முதல் பின்னு வந்து வோல்ட் லைன். இப்போ அதே மாதிரி இந்த போலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரவுண்டு, ஐஆர் அவுட்டு, அடுத்து 3.3 வோல்ட்டுன்னு போட்டிருக்கா. இதுதான் ஐஆர் கனெக்ஷன். அந்த ஒயர் எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த 3 ஒயர் எடுத்துக்கலாம்னு பார்த்தா அந்த நடுவில் ஐஆர் அவுட்டுக்கு ஒயர் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நீங்கள் வச்சுருக்கிறதுல ஒயர் வரலாம், ஒயர் இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் போடணும். ஐஆர் அவுட்டுக்கு மட்டும் ஒரு ஒயரை நம்ம போட்டுக்கலாம். இந்த ஒரு பின்னுக்கு பதிலாக நம்ம ஒரு ஒயர் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இது ஐஆர் அவுட்டுக்கு. அது இல்லாமல் இது ப்ளஸ்ஸு 3 வோல்ட்டு, இது கிரவுண்டு. இந்த மொத்தம் 3 ஒயரு இந்த நம்ம இந்த ஐஆர் சென்சாரில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு 3 வோல்ட்டு லைனாக கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு இதில் ரைட் சைடு கொடுக்கணும். ரைட் சைடு முதல் பின்னில் நான் சால்டிங் பண்ணிட்டேன். அடுத்த பின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஐஆர் அவுட்டு. ஐஆர் அவுட்டுக்கு இந்த இதில் ஒயர் போடல, நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஒயரு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஐஆர் அவுட்டுக்கு ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். அந்த ஒயரை நம்ம இந்த சென்சாரில் மொதல் பின்னில் நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். மொதல் பின்னில் சால்டிங் பண்ணிட்டேன். அந்த ஒயரை நம்ம இந்த போர்டில் ஐஆர் அவுட்டுன்னு எழுதிருக்கல ரெண்டாவது பின்னு, அதில் நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். சில போர்டில் வயர் வரும், இதில் வயர் வரல, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வயர் போடுறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஆர் அவுட்டில் நான் சால்டிங் பண்ணிட்டேன். சரி, அடுத்த ஒயரு மூணாவது ஒயரு கிரவுண்டு. அந்த கிரவுண்டை நம்ம இந்த ஐஆரில் சென்டரில் சால்டிங் பண்ணிட வேண்டியதான்.
அவ்வளோதான். இப்போ இதுக்கு 3 ஒயர் பற்ற வச்சாச்சு. இந்த USB jack 4 wire பற்ற வச்சாச்சு. இது 2 கனெக்ஷன் முடிஞ்சுச்சு. இதில் ஆக்ஸ் அவுட் எதுன்னா இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த IR sensor line எடுத்தோம்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 பின்னு, இது DACL, அடுத்து A ground, DACR, இது வந்து ஆக்ஸ் அவுட்டு, இது லெஃப்ட்டு, இது கிரவுண்டு, ரைட் அவுட்டு. இதை நம்ம கொண்டு போய் நேராக ஒரு மேனுவல் ஆம்பிளிஃபையர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சுவிட்சில் கொடுத்து நீங்கள் அதை வந்து நம்ம வால்யூம் கண்ட்ரோலில் கொடுத்து ஆடியோ போர்டுக்கு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இதில் ஆக்ஸ் இன்புட் எதுனா இந்த 3 பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆக்ஸ் இன்புட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், AR, AG, AL இந்த 3 தான் ஆக்ஸ் இன்புட்டு, இது ஆக்ஸ் அவுட்புட்டு. இப்போ அடுத்து இப்போ இந்த லைன் பூரா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பட்டன் வரும்ல, உதாரணத்துக்கு USB board எடுத்துருக்கேன், இந்த பட்டன் வருது பார்த்தீங்களா, இந்த கனெக்ஷன் தான் இது. இதை நம்ம தேவைன்னா கொடுத்துக்கலாம், இல்லாட்டினா இதை டம்மி பண்ணிடலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ரிமோட்டு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைனு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வோல்ட் லைனு 5 வோல்ட் லைன் கொடுக்கணும். 5 வோல்ட் லைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் 5 வோல்ட் ரெகுலேட்டர் லைன் தான் கொடுக்கணும். 2 வோல்ட் லைன் எதுவும் கொடுத்துருக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு 5 வோல்ட் லைனை கொடுக்குறேன். இப்போ இதை பொறுத்தளவுக்கு கரெக்டாக நம்ம கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஒயர் கொடுக்குறேன், அடுத்து 5 வோல்ட்டு லைனை கொடுக்குறேன். இது வந்து இந்த 2 ஒயர் எடுத்தோம்ல, அந்த ஒயர். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சென்சார்லாம் கரெக்டாக வேலை செய்யுதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வால்யூம் கூட்டி பார்க்கலாம், கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ சென்சார் லைன் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம். இது அடுத்து USB line கரெக்டாக கொடுத்துருக்கோமான ஒரு USB pen drive போட்டு பார்க்கலாம். சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், USB கரெக்டாக வேலை செய்யுது. நெக்ஸ்ட்டு அமுக்குன்னா நெக்ஸ்ட்டு அமுக்கி பார்த்துக்கலாம், கரெக்டாக வேலை செய்யுது. வால்யூம் கூட்டலாம், குறைக்கலாம், இது எல்லாமே வேலை செய்யுது. இந்த 5 வோல்ட்டை பொறுத்தளவுக்கு நான் வந்து SMS 5 volt நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 7805 ரெகுலேட்டர் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இது 5 வோல்ட்டு தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது, ரெகுலேட் பண்ணி தான் கொடுக்கணும். இப்படி தான் இந்த USB mini போர்டுக்கு லைன் கொடுக்கணும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.